சேவடி கோமளமே கொன்றைவார் சடைமேய பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்திட்ட அந்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் காத்தாளை, அண்டமெல்லாம் காத்தாளை. பாட்டு வரலப்பா.
ஏம்மா?
மனசு ரொம்ப ஆழ்ந்து போயிடுச்சு. இந்த இடம் சிவத்துக்கு சமானமான இடம். இது ஒண்ணுமே சொல்ல முடியல. மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை இனியல்லாது மற்றொரு தெய்வம்
வந்திக்கிறேன்.
வணங்கிலேன்.
வந்திக்கிறேன்.
கச்சா மனமென கதறியும் பதறியும் மற்ற ஒரு தெய்வத்தை கனவிலும் நினையாது. மட்டிட்ட புன்னையும் கானல் மட மயிலை ஒட்டிட்ட பல் பூத கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாது.
கட்டி இட்டம் கொண்டான்.
கட்டியிட்டமாக கொண்டான். கபாலீச்சரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பல்கண பூதகணத்தார்க்கு அட்டிட்டல் காணாது போதியோ பூம்பாவாய்.